வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். கையில் ஆப்பிள் இருக்குது. இந்த ஆப்பிளை வச்சு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். நான் க்ரீன் ஆப்பிள் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆப்பிள் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தோலெலாம் எதுவும் சீவ வேணாம். அப்படியே நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டு வாக்கில் மெல்லிசாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இன்னும் நல்லா நைஸாக போட்டுக்கலாம். இதை மாதிரி உருளைக்கிழங்கு கட் பண்ண அதை மாதிரி வாட்டத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. ஒரே ஒரு ஆப்பிள் தான் கட் பண்ணேன். இவ்வளோ பீஸ் வந்திருக்கு. ஒரு ஆப்பிள் இருந்தாலே பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரெண்டு பேர் மூணு பேருக்கு ஸ்நாக்ஸாக வச்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு போகிறப்ப சாயங்கால நேரத்துலையும் ஸ்நாக்ஸாக இதை மாதிரி செஞ்சு தரலாம். அஞ்சு நிமிஷம் போதும் இது செய்யறதுக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாம். இது ஏற்கனவே தாளிச்ச வாணல், அதிலே வச்சுக்கிறேன். நெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க ஆப்பிளே இதில் சேர்த்துக்கலாம். மிதமான தீயில, கம்மியாகவே இருக்கட்டும், தீயெலாம் அதிகமாக வைக்க வேணாம். இது நல்லா வேகணும்லாம் அவசியம் இல்லை. அந்த நெய்யில் லேசாக இப்படி கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ காஞ்ச மிளகாவை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் நம்ம ஓட்டினோம்னா இதை மாதிரி வரும். இதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து லேசாக கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக இதில் சால்ட்டு பிஞ்சு அளவுக்கு சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அந்த சூட்டிலே லேசாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆப்பிளை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. இதை மாதிரி வித்தியாசமாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.